Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா 27ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். யாக்கோபு வேர்பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பல நாள் நிரப்பும் நாட்கள் வரும். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் உலகத்தை பல நாள் நிரப்புவீர்கள், பூத்து காய்த்து இந்த பூமியை நிரப்புவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் யாக்கோபெனும் சிறு பூச்சியைப் போல் இந்த உலகத்தில் சிறியவனாயிருக்கலாம், உலகத்தின் கடையாந்தரத்தில் இருக்கலாம். நான் எப்படி பெருக முடியும் என்று இருதயத்திலே கேள்விகளோடு இருக்கலாம். கர்த்தர் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். உன் ஆரம்பம் மிகவும் அற்பமாயிருக்கலாம். கர்த்தர் நீ வேர்பற்றி இந்த பூமியில் பற்றி பெருக்கம் அடைந்து பூத்து காய்த்து பூமியை நிரப்பிடுவாய் மகளே. தோ உன் சந்ததி இந்த பூமியிலே மிகுதியாயிருக்கும். நீ இந்த பூமிக்கு ஒரு அடையாளமாயிருப்பாய். நீ உன் சந்ததிக்கு ஒரு அடையாளமாய் உன்னை கர்த்தர் மாற்றுவார். உன் இந்த நிலைமையை அவர் பெருகப் செய்து அவர் உயர்த்தி ஆசீர்வதிக்க சுத்தமாயிருக்கிறார். எனவே நீ கலங்காதே. அவர் இந்த நாட்களில் உன்னை பூத்து காய்த்து பூமியை நிரப்பும் காலம் வெகு சீக்கிரத்தில் இருக்கிறது. அவர் சொன்னபடியே செய்வார். ஆமேன்.